அந்த பொருத்தப்பாட்டோடு சேர்த்து ஒவ்வொரு மனிதனுக்கும் இலட்சியங்கள் வேறுபடும். ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து இலட்சியங்கள் வேறுபடும். என்ன இலட்சியங்கள் வேறுபடும்னா, ஒருவர் வந்து பிஸ்னஸ்லயே நல்லா இன்வால்வ் ஆன ஒரு ஆளாக இருப்பார். அவர் வந்து ஒரு அக்கௌண்டன்டான ஒரு வைஃப் இருக்கும்னு அவர் நினைப்பார். எதற்காக என்னன்னு சொன்னால் என்ன, நமக்கு வந்து ஒரு அதில் சப்போர்ட்டாக இருக்கட்டும். இன்னொருவர் வந்து பிஸ்னஸில் ஈடுபடக்கூடிய இருப்பார். பெண்கள் வீட்டுக்கு வந்து எனது பொருட்கள் வாங்கக்கூடிய நிலைமை இருக்கு, நம்ம முடிக்கக்கூடிய பெண் வந்து அதை டீல் பண்ணக்கூடிய ஒரு பெண்மணியாக என்ன செய்யட்டும் இருக்கட்டும் என்று அவர் என்ன செய்வாங்க நினைப்பாங்க. இது போல கணவனை கூட அப்படி தெரிவு செய்யக்கூடிய மனைவி, நான் டாக்டர், அதனால யார் இருக்கணும், நம்ம கணவனும் ஒரு வைத்தியராக இருந்தால் தான் நம்மளோட விஷயங்களை கண்டுகொள்ளாமல் என்ன செய்வார், போய்கொண்டிருப்பாருண்டோ, அல்லது நமக்கு டைம் தருவாருண்டோ, அல்லது பொருந்தி போக மாட்டோம். பல காரணங்கள் இருக்குது. இப்படியான ஒரு என்ன விஷயங்கள் உள்ளவங்களா இருப்பாங்க. உண்மையிலே புரிதல் குறைவாக இருக்கும். ஒரு டாக்டர் அல்ல, ஒரு டாக்டர் பெண்மணி டாக்டர் அல்லாதவங்களை முடிச்சா அவங்க வந்து ரோசப்பட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்க வந்து பல வேலைகள் இப்படியான தேர்வு பிரச்சனைக்கு ஜாபீர் அவங்களோட செய்தி அதான் சொல்லுது. ஜாபீர் அவங்களோட செய்தி வந்து அதாவது பொருத்தப்பாடோட சேர்த்து மேலதிக ஒரு தேவை என்ன செய்யுது அங்கே காட்டுது, எதற்காகன்னு சொல்லு. இந்த அடிப்படையில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய வரலாற்றில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலதரப்பட்ட நோக்கத்தில் திருமணம் முடிச்சுக்கிறார். சில கோத்திரங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, திருமணம் முடிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து அதாவது இந்த ஜுவைரியா வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து திருமணம் முடிச்ச காரணம் எல்லாருக்கும் என்னது தெரியும். என்ன காரணமாக முடிச்சாங்க? அவங்க வந்து ஒரு அழகான ஒரு பெண்மணியாக இருந்தார்கள். அவங்களுடைய கோத்திரத்தவர்கள் என்ன செஞ்சாங்க, அதாவது அடிமைகளாக இருந்தார்கள். அவங்க விடுதலையை பேசி வராங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க என்ன திருமணம் முடிச்சீங்கன்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க, விடுதலை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. நான் அவங்கள விடுதலை செய்யணும்னு என்ன செய்யலாது, சொல்ல இயலாது. பகிர்ந்து கொடுத்தாச்சு, சட்டம் என்னது முடிஞ்சாச்சு. நீங்க என்ன திருமணம் முடிப்பதன் மூலம் சில வேளை அவங்க என்ன செய்வாங்க, உங்களுடைய உறவுக்காரர்கள் என்பதனால, என்னுடைய உறவுக்காரர்கள் என்பதனால அவங்க விட்டு விடலாம் என்றார். இங்க திருமணம் ஜுவைரியா முடிக்கிறதுக்கான நோக்கமே என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் மார்க்கப்பட்டுள்ளவர் என்றது ஒரு பகுதி. அடுத்து தன் சமுதாயம் என்ன செய்யணும், விடுதலையாகணும் என்கின்ற ஒரு பகுதி அந்த என்ன செய்யுது, இலக்கில் இருக்குது. இது போன்ற இலக்கல் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இடையில என்ன ஒரு இணைப்பு வர வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அந்த ஒரு மார்க்க ரீதியான நட்பை குடும்ப ரீதியான ஒரு பலமாக என்ன செய்யணும், மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு இலக்கில் என்ன செஞ்சாங்க, திருமணம் முடிச்சாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹுவோட மகள் உம்மு குல்சூமை திருமணம் முடிச்சாங்க. திருமணம் முடிச்சதுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அப்ப சிறிய வயது, ஒரு 10-12 வயது மாதிரி அந்த மாதிரி ஒரு வயதில் திருமணம் முடிக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட வந்து அதாவது உமர்லாம் சொல்றாங்க, நான் வந்து இந்த உங்களோட மகளை திருமணம் முடிக்கும்னு நினைக்கிறதுக்கான ஒரே காரணம் எனக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் இடையில ஒரு உறவு என்ன செய்யணும், நசபு ரீதியான ஒரு உறவு ஏற்படும் என்பதை தவிர எனக்கு வேறு எதுவுமே என்ன இல்லை. நீங்கள் விரும்பினா என்ன செய்யலாம், எனக்கு திருமணம் முடித்து வைக்கலாம் என்று சொல்லி என்ன செய்தார்கள், திருமணம் முடித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இது போன்ற பல இலக்குகள் எல்லாம் என்ன செய்து இருந்ததை நம்ம பார்க்கிறோம். எனவே இந்த இடத்துல ரெண்டாவது விஷயம், நம்ம என்ன இலக்கை வச்சு தெரிவு செய்ய போறோம்.
நாங்கள் வந்து என்ன இலக்கை வச்சு தெரிவு செய்கிறோம், அந்த இலக்கை அல்லாஹ் நிறைவேற்றுவான். ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு லிதுன்யா யுஸீபுஹா அவ் இம்ரஅத்தின் யன்கிஹுஹா ஃபஹிஜ்ரத்துஹு இலா மா ஹாஜர் இலை. எந்த இலக்குக்காக அவர் ஹிஜ்ரத்து செய்கிறாரோ அந்த இலக்குக்குரிய கூலி தான் அவருக்கு என்ன செய்ய போகுது, கிடைக்க போகுது. பெரும்பாலும் அல்லாஹ் தாலா உலகத்தில் முயற்சி எடுக்கிறவங்க எல்லாருக்கும் பெரும்பாலுமே அதை கொடுத்துருவான். ஒருத்தன் சினிமா துறையில் ஆகப்பெரிய முயற்சி எடுத்தாண்டா அந்த சினிமா துறையில் வெற்றி அவன் என்ன அல்லாஹ் தாலா கொடுக்க தான் போறான். உனக்கு உலகத்தை அல்லாஹ் கொடுத்து வகுல்லன் நுமித்துஹா உலாய் வஹா உலாய், இவர்களுக்கும் கொடுப்போம் அவர்களுக்கும் கொடுப்பான்றான். நல்லவர்களுக்கும் கொடுப்போம், கெட்டவர்களுக்கு நம்ம கொடுப்போம். இந்த உலகத்தில் எதுவுமே என்ன செய்யாது, அவர்களுக்கு வரையறைப்படுத்தப்பட மாட்டாதுன்னு அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். எனவே இரண்டாவது புரிந்து கொள்ள வேண்டும், நம்ம என்ன இலக்குக்காக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு முன்னறிவிப்புகள் ஒன்றுதான், மறுமை நாள் வருகிற நேரத்தில் எந்த அளவுக்கு வியாபாரம் பெருகும் என்றால் அவனோட வியாபாரத்தில் வந்து மனைவிமார்களை ஈடுபடுத்துவார்கள். நாங்கள் ரசூலா மனைவிமார்களை ஈடுபடுத்துகின்ற அளவுக்கு வியாபாரம் பெருகும். பள்ளிக்கு என்னது ஜும்மா டைமுக்கு பள்ளி போயிடணும், வைஃபை வச்சுட்டு பள்ளி போயிடுறது. எதுக்கு நீயே எழுந்திக்கலாம் வணங்கிட்டா வைஃபை வச்சுட்டு என்ன செஞ்சிடறது, பள்ளிக்கு போயிடுறது. காரணம் அவர் என்ன, வதருல் பை, வியாபாரத்தை விட்டு விடுகிறாராம். அல்லாஹ் என்ன சொல்றான், வதருல் பை, வியாபாரத்தை விட்டு விடுங்கிறன்னா நீ வியாபாரம் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. உனக்கு அந்த நேரத்தில் லாபம் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாதுன்ற அர்த்தம். தவிர்க்க முடியாத சில இதுகளை தவிர. எனவே இப்போ இந்த இடத்துல அந்த அளவுக்கு வியாபாரம் பெருகும். அதுக்காக மனைவியை தெரிவு பிழை அல்ல. இதெல்லாம் மனைவி அதற்காக தெரிவு செய்வதோ ஒரு விஷயத்துக்காக தெரிவு செய்வதோ பிழை அல்ல, மார்க்க ரீதியாக தடை அல்ல. ஆனால் எனது இலக்கு நல்ல சாலிஹான குழந்தைகள் எனக்கு வர வேண்டும் என்ற இலக்கில் திருமணம் யார் முடிக்கிறார்களோ அவர்கள் அறிவுள்ள குழந்தைகளையும் அறிவார்ந்த குழந்தைகளையும் தர்பியா விஷயத்தில் சிரமமே படாத குழந்தைகளையும் அவர்கள் பெற்றெடுப்பார்கள். பெரும்பாலும் அல்லாஹ்வுடைய விதியை சொல்றோம், விதிவிலக்கான விதிகள் உண்டு. பெரும்பாலும் இஸ்லாமிய அறிஞர்களுடைய வரலாற்றில் நம்ம பார்க்கிறோம் என்னன்னு சொன்னால், நோய் உச்சகட்டமாக இருக்கிற டைமில் இந்த நோய்க்கு பிறகு அவர் வாழுவாரா என்ற கட்டத்துல எல்லாம் திருமணம் பேசிக்கிறான். கேட்டதுக்கு என்ன, இந்த நேரத்தில் நீங்கள் குணமே அடையாத நோய் மாதிரி இருக்கும், இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்றீங்க, இந்த திருமணத்தை பேசுறீங்களே அப்படி என்று கேட்டால் அவங்க என்ன பதில் சொல்லுவாங்கன்னா, நான் வாழ்ந்தால் எனக்கு ஒரு சிறப்பான ஒரு மனைவியாக அவங்க என்ன செய்வாங்க, இருப்பாங்க, ஒரு சிறப்பானவருடைய மகளாக இருப்பாங்க. நான் மரணித்தால் அப்படிப்பட்ட பெண் என்னோட சொத்துக்கு என்ன செய்வா, பங்காளியாக மாறுவா. நான் மரணிச்சேன்னு சொன்னால் அந்த சாலியான பெண்ணுக்கு நான் உதவி செஞ்ச மாதிரி என்ன செய்யிருக்கேன். திருமணத்தை இப்படியெல்லாம் நோக்கத்தில் உலகத்தில் பார்க்குற மாதிரி என்ன செய்யலை விலங்கு, அந்த சொத்து நமக்கு ஒரு கவர் பண்ணுற மாதிரியான தான் என்னது இருக்குமே தவிர நம்மளோட சொத்து அந்த சாலியான பெண்ணுக்கு என்ன செய்யும், போய் சேரும் அப்படின்னு உணர்வில் திருமணத்தை பேசியவர்கள் என்ன செய்கிறாங்க, இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே நிறைய அறிஞர்கள் ஒரு சாலிஹான புள்ள பெறணும் என்பதற்காக நினைச்சாங்க. ஷேக் அபூபக்கர் அல் ஜசாயிரி ரஹிமஹுல்லாஹ் மௌத்தாயிட்டாங்க. மின்ஹாஜுல் முஸ்லிம் எழுதின அந்த ஆசிரியர், அவர் வந்து வண்டியில் இந்த வீல் சேர் வண்டியில் வந்து கிளாஸ் எடுப்பார். அவருக்கு ஒரு 70க்கு மேற்பட்ட வயது நேரத்தில் கிளாஸ் எடுப்பார். அந்த நேரத்தில் ஒரு இளம் வயது பெண்மணி, ஒரு 20க்கும் குறைவான ஒரு பெண்மணி வந்து அவரோட தந்தையோட வந்து திருமணம் பேசுகிறார். யார்?
அபூபக்கர் ஜசாயிரியை நான் திருமணம் முடிக்கணும் அப்படின்ட்டு. அபூபக்கர் ஜசாயிரி வந்து அவர் வந்து இயலாத ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் இவருடைய முழு எண்ணம் என்ன சொன்னேன்னா, அவரோட திருமண வாழ்க்கையில் வாழ்ந்து ஒரு சாலியான ஒரு புள்ள என்ன செய்யணும், எனக்கு உருவாகணும் என்றது. ஏனென்றால் இந்த உலகம் என்றது ஒரு நுசக், ஒரு கொப்பியாக என்ன செய்யும் போயிட்டு இருக்கும். அந்த அந்த அறிவாற்றல்கள் கடத்தப்படலாம், அப்படித்தான் என்றதல்ல, அறிவாற்றல்கள் கடத்தப்படலாம். அந்த அந்த மாதிரியான மாகுல், அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் நமது ஒரு நல்ல இது என்னது உருவாகலாம். அதனால தான் சொல்வார்கள் தஹையரு லினுதஃபிக்கும், உங்களது அதாவது குழந்தைகளை உருவாக்குவதற்குரிய பெண்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எங்கே குழந்தைகளை உருவாக்குகிறீர்கள் என்ற பெண்களை என்ன செய்யுங்க, தேர்ந்தெடுத்துக்கோங்க அப்படி என்று சொல்லி. எனவே இந்த மாதிரியான காரணங்களுக்காக திருமணம் முடித்த ஒரு நிலையை நம்ம சாலிகான பெண்கள் முடிக்கணும், சாலிகானவர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக திருமணம் முடித்தோல். எனவே இந்த தலைப்புடைய மிக அதை பிரதான தகவல் என்ன என்று சொன்னால், நாங்கள் எதற்காக திருமணம் முடிக்கிறோம், மார்க்கப்பட்டுள்ளவர்களோடு பார்த்துட்டோம், இபாதத்தால் என்று நம்ம என்ன செஞ்சிட்டோம், பார்த்துட்டோம். இரண்டாவது எங்களுக்கு பொருத்தப்பாடு, எங்கட குணநலன்களுக்கு ஒத்து போகக்கூடிய அமைப்பிலானவர்களா, அதை நம்ம என்ன செஞ்சிட்டோம், பார்த்துட்டோம். மூன்றாவது என்ன, எங்களது இலக்கு என்ன, நல்ல சாலிஹான நல்ல இபாதத்துள்ள அறிவுள்ள குழந்தைகளை உருவாக்குவது எங்களது இலக்கு. அதுக்கான பெண்களை நம்ம தெரிவு செய்கிறோமா, அதுக்கான கணவனை நாம் தெரிவு செய்கிறோமா என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த விஷயத்தை விரும்பக்கூடியவர்கள் எல்லோருமே எது, அதாவது நல்ல சாலிஹானவர்கள் உருவாக வேண்டும், நல்ல திறமையான அறிஞர்கள் உருவாக வேண்டும் அப்படி என்று சொல்கிற எல்லாருமே பெரும்பாலும் இந்த விஷயத்தில் பயான கேட்காத மாதிரியே போயிடுவாங்க. அந்த அறிவு செக்ஷன் வராத மாதிரியே போயிடுவாங்க. அது புறவு மாற்றிக்கலாம் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு போயிடுவாங்க. இப்போ இதில் கூட இந்த பயம் நம்ம முழுசாக நம்ம இதை நடைமுறைப்படுத்த நினைக்கக்கூடியவங்க கூட நல்ல வேளை நம்ம திருமணம் முடிச்ச பின்னால் இதை கேட்கணும்னு நினைக்க வாய்ப்பு இருக்கு. விளங்கிட்டா? இல்லைன்னா நம்ம அந்த ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுல இந்த கரெக்ட் சப்ஜெக்ட் என்ன செஞ்சிடும் போயிருமுன்னு நினைக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு பணக்கார இடத்துல திருமணம் முடிக்கணும்னு நினச்சிருப்பாங்க. ஒன்றுமே வானா அப்படின்ட்டு எல்லாம் இருக்கிற இடத்துல கல்யாணம் முடிக்கிறவங்க இருப்பாங்க. விளங்கிட்டா? இலக்குகள் வேற மாதிரி இருக்கும். சீதனமான ஒன்றுமே வானான்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு மகளாக தான் இருப்பாங்க, டோட்டல் சொத்தும் இருக்குது. யாருக்கு போக போகுது? இவருக்கு தான் போக போகுது. அதனால எனக்கு ஒன்றுமே வானான்னு என்ன செய்வாங்க, திருமணம் முடிப்பாங்க. இப்படி இலக்குகள், உள்ளத்திலுள்ள இலக்குகளுக்கு பிராக்டிக்கலாக ஹராம் ஹலால் சொல்ல இயலாது. ஆனால் அந்த இலக்குகளை யார் அறிஞ்சவன்? படைத்தவன் அறிந்தவன். அப்படியெல்லாம் என்ன செய்வார்கள், திருமணம் முடிப்பார்கள். எனவே அந்த இடத்துல என்ன செய்யும், செல்வாக்குகள் வித்தியாசப்படும், அதிகாரங்கள் வித்தியாசப்படும், குணநலன்கள் வித்தியாசப்படும், இலக்குகள் வித்தியாசப்படும். அந்த நேரத்தில் நீங்க போராட வேண்டி ஏற்படும். இப்போ எல்லாரும் என்ன கேள்வி கேட்கிற, கிறிஸ்தவ பெண்களை திருமணம் முடிக்கலாமா, கிறிஸ்தவ பெண்களை திருமணம் முடிக்கலாம். இவருடைய நோக்கத்தில் என்ன இருக்குது, நம்ம உண்டா ஒருத்தரை விரும்பிட்டோம் திருமணம் முடிக்கணுன்றதான். இவர்கிட்ட என்ன இலக்கு இல்லை சார். இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம்னா, அவங்க இஸ்லாத்துக்கு வரோம் இல்லை, இஸ்லாத்துக்கு வரமாட்டாங்க தான், ஆனால் முடிக்கலாமா, இஸ்லாம் என்ன சொல்லுது, இஸ்லாம் அனுமதின்னு சொல்லுது. இவர்கிட்ட என்ன இலட்சியம் இல்லை, நல்ல சாலியான புள்ளை உருவாக்குறது என்ன செய்யும், இது பாதிக்கும். அது ஒரு இஸ்லாமிய நாடாக இருந்தால் பரவாயில்ல. இப்போ நாடுகள் நம்ம கேட்குறவங்கள எங்கே உள்ளவங்க, சிறுபான்மையாக வாழக்கூடிய சூழலில் உள்ளவங்க. அப்போ நிச்சயமாக அதிகாரம் என்ன செய்யும், அவங்களுக்கு ஒரு பங்கு என்ன செய்ய இருக்கு. அப்போ சாலியான பிள்ளைகள் எப்படி உருவாகும்? அதே போல் சில கெட்ட பெண்களை திருமணம் முடிக்கலாமான்னு கேட்பாங்க. பொறவு நான் திருத்திக் கொள்வேன், நீனும் சேர்ந்து கெட்டு போய் திருவாயிட்டு அவங்க என்ன செய்யறது இல்லை, யோசிக்கிறது இல்லை. நம்ம பொறவு திருத்திக்கொள்ளலாம். நீங்கள் பொறவு திருத்துறதை விட்டுட்டு திருந்தின ஒரு ஆளை முடிச்சா நம்ம பிள்ளைகள்லாம் திருந்தி வருமே அப்படி என்று நம்ம என்ன செய்யறது இல்லை, நினைப்பது இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதில் தான் பெருவாரியானவர்கள் எனக்கு தெரிஞ்சு குர்ஆன் சுன்னான்னு பேசக்கூடியவர்களும் இன்னும் உள்ளவர்களும் ஒரு 3-4 விஷயத்தில் தவறு விட்டு கொண்டே இருப்பார்கள். அந்த இடத்துல எப்படித்தான் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல, அந்த எல்லைக்குள்ளால போயிடுவாங்க. அவ்வளவு கொள்கையெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. திருமணம் என்று ஒன்று வந்துன்னு வைங்க, இஸ்லாத்தை காலி பண்ணிடுவான். நல்லா இஸ்லாம் எல்லாம் இவரே பல திருமணங்களை போய்க்க மாட்டார். அது ஹராமான விஷயம், அது கூடாத விதத்தான விஷயம், நான் அந்த திருமணத்துக்கு போக மாட்டேன், இந்த திருமணத்துக்கு போக மாட்டேன். அவரது திருமணம் எப்படி நடக்கும் தெரியுமா? எல்லா ஃபித்னாவோட நடக்கும். எனக்கு நிர்பந்தம் என்ற சூழல் என்னால் தவிர்க்க முடியாது. 90 விதமானவங்களை நான் பார்த்துக்கிறேன். அது வரைக்கும் இப்போ பெண் வீட்டு சாப்பாடு கூடுமா கூடாதா என்ற ஒரு பகுதி வேறு. சரி, நீ கூடாதுன்ற கருத்திலே இருந்துட்டிப்பாங்க. பெண் வீட்டு சாப்பாடு கூடாது கூடாது கூடாதுன்னு கருத்திலே இருந்துட்டிப்பாங்க. திடீர்னு கேள்வி கேட்கிறார் ஒரு ஆள், பெண் வீட்டு சாப்பாடு கூடுமா அப்படின்னு. என்னடா இவர் 10-15 வருஷம் ஒரு திருமணத்துக்கு போறதில்லை, பெண் வீட்டு சாப்பாடு என்றாலேயே அது ஒரு கருத்து முரண்பாடெல்லாம் இல்லை, ஒரு பெரிய ஒரு முஸ்கிலாவாக வச்சிருந்தவர். திடீர்னு இவர் ஏன் இப்படி கேட்கிறாரு என்று பார்த்தா அவர் ரூட்டில் கல்யாணம். அப்போ நமக்குண்டு வர டைமில் ஃபத்வா எல்லாம் தலைகீழ என்ன செய்யுது, அப்போ தான் ஆய்வே நடக்குது. ஆய்வு செஞ்சு தான் பண்ணிக்கணும் அப்படின்னு நமக்குன்னு வார நேரத்தில். அப்போ நான் என்ன சொன்னேன் அவர்கிட்ட, இதில் கூடும் கூடாது ரெண்டாவது, ஆனால் நீங்கள் செய்யவே கூடாது, நீங்கள் செய்யவே கூடாது. ஏன் அவ்வளோ பேர் திருமணத்துக்கு போகாத மட்டுமில்ல, போகாமல் ஆக்கிட்டு தண்டை திருமணம் பண்ணுறதுக்குள்ள ஃபத்வா என்ன செய்யறது தேர்றது. நீ ஏற்கனவே அது ஓகேன்ற கருத்தில் இருந்திருந்தா எது தக்குவாண்டா, உண்ட திருமணம் பண்ணு வார நேரத்தில் எல்லாம் ஓகேன்னு இருந்துட்டு அட இது கூடுமா கூடாதான்னு தெரியான்னு கேட்டால் இது தக்குவா. எல்லா திருமணத்துக்கு போகாமல் இருந்து தண்டை கல்யாணத்தில் ஒரு ரிசர்ச் வருதுண்டா, இதில் 10% தான் அந்த தக்குவாவுக்கு சான்ஸ் இருக்கு, 90% என்ன சிந்தனைகளில் உள்ள கோளாறு. இதுதான் இந்த பிரச்சனைக்கான. திருமணத்தில் நிறைய பேர் தவறு விடுறதை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம்.